வாட்டி பாத்துட்டேன் பூவே உங்களுக்காக ஆறு வாட்டி பாத்துட்டேன் ஓகே எல்லாரும் என்ன படிக்கிறீங்க நானா கிளாஸ் நீங்க வந்தது உங்க அம்மா பார்க்கலாம் தெரியுமா அப்போ வீட்டுக்கு தெரியாம எல்லாரும் வந்திருக்கீங்க உங்களை பார்க்கணும்னு ஆசை என்ன அதுக்காக இப்படி சொல்லாம கூட வந்துருவீங்களா உங்களை காணாம உங்க அம்மா அப்பா எவ்வளவு தவிச்சிட்டு இருப்பாங்க தெரியுமா உங்களை யாருக்காவது வீட்டுல போன் இருக்கா நம்பர் தெரியுமா ஹலோ வணக்கங்க நான் சென்னையிலேருந்து சினிமா நடிகர் விஜய் பேசுகிறேன் உங்கள் பையனும் அவங்க ஃப்ரெண்ட்ஸும் என்னை பார்க்கணுன்ற ஆசையில் இங்கே தான் என் வீட்டுக்கு தான் வந்திருக்குறாங்க ஒன்றும் பயப்படாதீங்க இன்னைக்கு ராத்திரி அவங்கள பத்திரமா திருப்பி அனுப்பிச்சு வச்சிருக்கேன் நீ ரொம்ப நல்லா இருக்கு குடும்பம் நல்லா இருக்குன்னா உங்க பெற்றவங்க நல்லா இருக்கணும்